டெவில்ஸ் கிச்சன்னு சொல்லக்கூடிய கொடைக்கானல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல இரவு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு ஆக்டர் யோகி பாபு பார்த்த அந்த கரு உருவம் என்ன? இந்த ஒரு கேஸை தான் இன்னைக்கு நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம். தமிழ் திரையுலகில் காமெடி ஆக்டரா வலம் வந்தவர் தான் ஆக்டர் யோகி பாபு. இவர் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆக்டர் ஜெய்யோட பலூன் படத்துக்கு உண்டான ஷூட்டிங் அப்போ இவரோட ஷெட்யூல் நாற்பது நாள் கொடைக்கானலுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இவரோட ஷூட்டிங் இரவு நேரம் மட்டும்தான். நாற்பது நாளா இவரோட ஷூட்டிங் தினமும் இரவு தான் நடக்கும். அதாவது இரவு பதினோரு மணி வரைக்கும் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு மேல கிட்டத்தட்ட அவர் ஹோட்டல்ல தங்கியிருக்க தூரம் மட்டுமே பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதாவது அவர் ஷூட்டிங் முடிஞ்சு தினமும் அவரோட ஹோட்டலுக்கு போறதுக்கே பதினொன்றரை மணி ஆயிடும். தினமும் பதினோரு மணிக்கு ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அவரோட டிரைவரை கூட்டிட்டு பதினொன்றரை மணிக்கு மேலதான் அவரோட ஹோட்டலுக்கே போவாரு. அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பலூன் படத்துக்கு உண்டான ஷூட்டிங்கும் நடக்குது. ஆனா இந்த தடவை எப்பயும் போல பதினோரு மணிக்கு ஷூட்டிங் முடியாம இரவு பதினோரு மணி கொஞ்சம் கொஞ்சமா பதினொன்னு முப்பதா மாறுது. பதினொன்னு முப்பது பன்னெண்டு மணி ஆகுது. ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாருமே போயிட்டாங்க. ஆனா நம்ம யோகி பாபுவோட போர்ஷன் மட்டும் அப்படியே இருந்தனால கிட்டத்தட்ட பன்னெண்டு இருபதுக்கு தான் அவரோட ஷூட்டிங் டைம் முடியுது. ஷூட்டிங் முடிஞ்ச பன்னெண்டு இருபதுக்கெல்லாம் அவரோட டிரைவரை கூட்டிட்டு கிளம்புறாரு. அவரோட காருமே கொடைக்கானல் பகுதியில இருக்கிற அந்த மலையில கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. அப்போ மணி சரியா பன்னெண்டு நாற்பது இருக்கும். அவங்க போய்கிட்டு இருந்த பாதையில மலை முழுக்க பயங்கரமான பனி. அந்த இருட்டுல ஆக்டர் யோகி பாபா கூட்டு போன டிரைவருக்கு கண்ணே சுத்தமா தெரியல. அந்த சமயத்துலதான் இவங்க ஓட்டிட்டு போன கார் சத்தத்தையும் தாண்டி அங்க தூரத்துல காட்டுக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் ஒண்ணு தூரத்துல இருந்து கேக்குது. சத்தத்தை கேட்ட இவங்களுமே கொஞ்சம் பேனிக் ஆகி கிட்டக்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கிட்டக்க போக போக அந்த ஒரு சத்தம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த ஒரு சத்தம் கடைசியில என்ன உண்டாக்கிச்சு தெரியுமா? பனி நிறைஞ்ச இந்த ஒரு இடத்துல தூரத்துல ஒரு கரு உருவம் இவங்க வண்டிக்கு எதிராக ரோட கிராஸ் பண்ணி போறத ஆக்டர் யோகி பாபுவும் டிரைவரும் பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களோட காரை ரிவர்ஸ்லயே ஓட்டுறாங்க. உள்ள இருந்த நடிகருமே பயங்கரமா கத்துறாரு. இரவு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அக்கம் பக்கத்துல கொடைக்கானல் சைடு யாருமே இல்ல. கார் ஓட்டிக்கிட்டு இருந்த டிரைவருமே கொடைக்கானல் பக்கம் பல உருவங்கள் அலையும், தீராத ஆசையால நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க சார், அவங்க தான் ஆத்மாவா ரோட கிராஸ் பண்ணி போறாங்கன்னு சொல்லி அந்த நடிகரோட பயம் இன்னுமே அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்படி ஒண்ணு நடந்தது தெரிஞ்சா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த நடிகர் நடக்கிற இந்த ஒரு விஷயத்த வீடியோ எடுத்து அதை யூடியூப்லயுமே அப்லோட் பண்றாரு. ஆனா இது வரைக்கும் நடந்த இந்த ஒரு சம்பவம் ஆக்டர் யோகி பாபுக்கு நடந்தது கிடையாது. உண்மையாவே இந்த ஒரு சம்பவம் பலூன் படத்தோட ஷூட்டிங் அப்போ அங்க வேலை செஞ்ச ஒரு ஒர்க்கர் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கொடைக்கானலை விட்டு கிளம்பும் போது அன்னைக்கு இரவு நடந்ததா பலூன் படத்தோட டைரக்டர் கிட்ட சொல்றாங்க. ஆனா இதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனா அந்த ஒரு ஒர்க்கருமே இனிமே நான் ஷூட்டிங் வரமாட்டேன்னு சொல்லி கொடைக்கானல்ல நடந்த நைட் ஷூட்டிங்கை டோட்டலா கேன்சல் பண்ணிட்டு அவரோட சொந்த ஊரான தென்காசிக்கே போயிடுறாரு. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஆக்டர் யோகி பாபுமே பலூன் படத்துக்கு உண்டான ப்ரொமோஷனா இருக்கட்டும்னு சொல்லி வேணும்னே கொடைக்கானல்ல இல்லாத ஒரு உருவத்தை இருக்கிற மாதிரி நடிச்சு பேய நேர்ல பார்த்ததா சொல்லி யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த ஒரு சம்பவம் உண்மையாவே தென்காசியை சேர்ந்த வில்ராஜ் அப்படிங்கிறவருக்கு தான் நடந்துச்சு. இதே மாதிரி நீங்க உங்களோட லைஃப்ல கோஸ்ட்டை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா நம்மளோட அஃபிஷியல் இன்ஸ்டா பேஜ்ல உங்களோட உண்மை சம்பவத்தை குறிப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை கண்டிப்பா மீட் பண்றேன்.